இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி இரட்டிப்பான பெருவிழாவை திருவிழாவை இந்த நாளிலே நாம் கொண்டாடுகின்றோம். ஒன்று, நம் பாரத தேசம் சுதந்திரம் பெற்று எழுபத்தி எட்டாவது ஆண்டு விழாவையும் நம் திருச்சபையோடு இணைந்து நம் அன்னை மரியாளுடைய விண்ணேற்பு பெருவிழாவை இந்த நாளிலே கொண்டாடுகின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, YESUMARYTV நேயர்கள் அத்தனை பேருக்கும் என் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களையும் அன்னையுடைய விண்ணேற்பு பெருவிழா திருவிழா நல்வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியோடு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க, சுதந்திரத்தோடு அன்னை மரியாளை போல விடுதலையின் தாயாக வாழ உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வேண்டுகிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய நாடு எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடக்கூடிய இந்த அருமையான இனிமையான நாளில் நம்முடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட, உழைத்த, ரத்தம் சிந்திய, உயிர் தியாகம் செய்த எத்தனையோ தியாகிகளை மறைமுகமாக நேர்முகமான அறியாத, பெயர் தெரியாத எத்தனையோ நம்முடைய முன்னோர்கள் சுதந்திரத்திற்காக பாடுபட்டு நம்மையெல்லாம் மீட்டெடுத்திருக்கின்றார்கள் என்றால் அது மிகையாகாது. அத்தனை சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கும் வீரர்களுக்கும் வீர வணக்கம் நாம் செலுத்துவோம். அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் ஜெபிப்போம். புகழ்பெற்ற ஒரு சில தியாகிகளும் விடுதலை போராட்ட தலைவர்களும் மட்டுமே நமக்கு தெரியும். ஆனால் அவர்களோடு சுதந்திர போராட்டத்திற்கு முன் முன் சென்று போரிட்டு ரத்த சிந்தி உயிர் தியாகம் செய்த எத்தனையோ நல்ல உள்ளங்கள், எத்தனையோ தியாகிகளை இந்த நாளிலே நாம் நினைத்து பார்ப்போம். அவருடைய குடும்பத்திற்காக இந்த நாளிலே நாம் ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில நம் நாட்டிற்கு, நம்முடைய தேசத்திற்கு வணக்கம் செலுத்துவோம். இதோ இந்த வணக்கம் இந்த நாட்டினுடைய பற்றுக்காக, விளையாட்டில் மட்டும் நாட்டுப்பற்று வருவதல்ல, அத்தனையிலும் பகிர்ந்து வாழக்கூடிய நல்ல மனநிலை, நல்ல உறவு, நாம் அத்தனை பேரும் வேற்றுமையில் ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்பதுதான். வெவ்வேறு மொழி பேசினாலும் வெவ்வேறு கலாச்சாரத்தை கொண்டிருந்தாலும் நாம் அத்தனை பேரும் இந்த பாரத தாயினுடைய மக்கள், மகன் மகள் என்ற உணர்வு நம் மத்தியில் வர வேண்டும். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் சொந்தமானது, எல்லோருக்கும் சரிசமமான அரசியல் அதிகாரமும் பொருளாதார பகிர்வும் இருக்க வேண்டும் என்று இந்த நாளிலே நாம் இணைந்து வேண்டுவோம், அதற்காக உழைப்போம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய திருச்சபையோடு இணைந்து அன்னை மரியாள் ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணிற்கு எடுத்துச் செல்லப்பட்ட ஒரு அற்புதமான உன்னதமான நாள் இந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர் ஒரு பிரகடனத்தை ஏற்படுத்தினார். அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணிற்கு எடுத்துச் செல்லப்பட்டார் என்று. விவிலியத்தில் எந்த ஒரு அடிப்படையிலும் அன்னை மரியாள் விண்ணிற்கு சென்றார் என்று நாம் பார்க்க முடியவில்லை. ஆனால் நாம் தேவன் இயேசு கிறிஸ்து விண்ணிற்கு எடுத்துச் செல்லப்பட்டார் என்பதற்கு நிறைய இடங்களில நற்செய்தியாளர்கள் கோடிட்டு காட்டுகிறார்கள். இருந்த போதிலும் நம்முடைய விசுவாசம், நம்முடைய நம்பிக்கை, இதோ அன்னை மரியாள் தான் கிறிஸ்தவருடைய ஊன்றுகோலாகவும் விசுவாசிகளுடைய நம்பிக்கை நாயகியாகவும் இருக்கின்றார் என்று ஒரு தத்துவ மேதை கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் இரண்டு கருத்துக்களை நாம் பார்க்கின்றோம். மீட்பின் பணியில் ஒத்துழைப்பு, இரண்டாவது அன்னை மரியாளுடைய சீடத்துவம். பழைய ஏற்பாட்டில் ஏவாளின் வழியாக, ஒரு பெண்ணின் வழியாக இந்த உலகம் இருளை கண்டது, பாவத்தில் விழுந்தது, சாபத்திற்கு உள்ளானது. ஆனால் புதிய ஏவாள் அன்னை மரியாளின் வழியாக இந்த உலகத்திற்கு மீட்பை அவர் எடுத்து வருகிறார். பழைய ஏற்பாட்டில் கடவுளின் பேழையை தாவீது அரசர் தாரை தம்பட்டத்தோடு ஆடி பாடி எடுத்து வருகிறார். ரெண்டு சாமுவேல்ல நாம் வாசிக்க கேட்கின்றோம். அதே அந்த கடவுளின் பேழையாக நம் அன்னை மரியாள் மாறுகிறார். அந்த கடவுளுக்கு ஆம் என்று, உன் வார்த்தையின்படி ஆகட்டும் என்று சொல்லி அந்த பணியை அவர் ஏற்றுக்கொள்கின்றார். அன்னை மரியாளின் வழியாக இந்த மீட்பு ஒளியை பெறுகின்றது, மீட்பை பெறுகின்றது, விமோச்சனத்தை பெறுகின்றது என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரியே, இரண்டாவது பகுதியில் பார்க்கின்றோம் அன்னை மரியாளுடைய சீடத்துவம்.
நற்செய்தியாளர்கள் ஒவ்வொருவரும் சீடத்துவத்துக்கு பல விளக்கங்கள் கூறுகிறார்கள். எப்படி இருப்பினும் அன்னை மரியாளே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் முதல் முதல் சீடத்தியாக மாறுகிறார். முதல் சீடத்தியாக தன்னையே முழுமையாக அர்ப்பணிக்கின்றார். என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன்னுடைய சிலுவையை தூக்கி வரட்டும். ஒரு கன்னியான ஒரு பெண்ணை ஆண்டவர் தேர்வு செய்து, அதுவும் ஒரு ஆண் துணையின்றி ஆவியானவரால் நிரப்பப்பட்டு மீட்பர் உருவாகிறார், பிறக்கின்றார். எகிப்துக்கு தப்பி ஓட்டம், மீண்டும் எகிப்திலிருந்து நாசரேத்துக்கு வருவது, இது பலதரப்பட்ட போராட்டம். பேய் பிடித்து விட்டது, அவன் போஜனக்காரனாக மாறிவிட்டான் என்றெல்லாம் கூட தாயிடம் சொல்ல தாய் தேடி வருகிறார். என் தாய் யார், என் சகோதர சகோதரிகள் யார் என்று கேட்கின்றார். பனிரெண்டு வயதுல காணாமல் போய்விடுகிறார். ஏன் என்னை தேடுகிறீர்கள் என்று கேட்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, கல்வாரி மலையில அம்மா இதோ உன் மகன், யோவானை பார்த்து இதோ உன் தாய் என்று கூறுகிறார். இப்படியாக தாய் இருக்கின்ற போதே அந்த மகனுக்கு சிலுவை என்கின்ற ஒரு மரண தண்டனை, துடிதுடித்து போய்விட்டார். இதோ நான் மீட்பர் அல்லவா பெற்றிருக்கின்றேன், இந்த மீட்பர் வழியாகத்தானே இந்த உலகம் மீட்பு பெற முடியும் என்று நினைத்துக் கொண்டிருந்த அந்த தாய்க்கு ஒரு மாபெரும் அடி இருந்த போதிலும் அந்த தாய் அந்த சீடராக நல்லவராக இருந்தார். ஆகையால் அவருக்கு ஆண்டவர் விண்ணகத்தில் இடம் கொடுக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரியே, விண்ணிற்கு சென்றதால் அவர் கடவுளாக மாறவில்லை. ஆண்டவர் ஒருவரே கடவுள். இவர் ஒரு புனிதையாக இருக்கின்றார். கடவுளுக்கு மகிமை, ஆனால் புனிதர்களுக்கு வணக்கம். அன்னை மரியாளுக்கு நாம் வணக்கம் செலுத்துகின்றோமே தவிர அவரை நாம் ஒருபோதும் வணங்குவதில்லை. வணங்குவது ஒரே கடவுள் நாம் இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான். உடலோடும் ஆன்மாவோடும் எடுத்துச் செல்லப்பட்டார். இவர் எபேசு நகரிலிருந்து எடுத்துக் கொள்ளப்பட்டாரா, எருசலேமிலிருந்து எடுத்துக் கொள்ளப்பட்டாரா என்பதெல்லாம் பலதரப்பட்ட கேள்விகள் இருந்தாலும் இவருடைய கல்லறை, அடக்கம் செய்யப்பட்ட கல்லறை காலியாக இருந்ததாக கூறப்படுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்படி இருப்பினும் பழைய ஏற்பாட்டில் நம்ம வாசிக்க கேட்கின்றோம், நல்லவர்கள் விண்ணிற்கு எடுத்துச் செல்லப்படுவார்கள்.
அந்த நல்ல வாழ்க்கை, ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை, இதோ உன் வார்த்தையின்படி ஆகட்டும் என்று சொன்ன அந்த சிறு வயதிலே ஆண்டவருடைய ஆண்டவரை தஞ்சம் என்றும், ஆண்டவரை நூல் இருக்கின்றார் என்றும், ஆண்டவர் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்றும் நினைத்த காரணத்தால் இதோ அவருக்கு இதோ விண்ணகத்தில் இடம் கிடைத்தது. இந்த நாளிலே இந்த திருவிழா நமக்கு கூறுவதெல்லாம், நீங்களும் நானும் அன்னை மரியாளைப் போல நல்லவராக, நேர்மையுள்ளவர்களாக, ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக, ஆண்டவரை சார்ந்தவர்களாக, ஆண்டவரை இதோ இறுக பிடித்து கொண்டவர்களாக, ஆண்டவருடைய வார்த்தையின்படியும் ஆண்டவருடைய அந்த செயலின்படியும் வாழ்ந்தோம் என்றால் நமக்கும் விண்ணகம் உண்டு என்றால் அது மிகையாகும். மண்ணகத்தில் வாழ்கின்றோம் அந்த விண்ணகத்தை அடைவதற்காக. அப்ப அந்த விண்ணகத்தை அடைய வேண்டும் என்றால் இந்த மண்ணகத்தில் நல்லவர்களாக வாழ வேண்டும், நற்செயலில் ஈடுபட வேண்டும், நல்லதை நினைக்க வேண்டும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும் என்று நினைத்தால் போதும், கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு நாள் நாமும் அந்த ஆண்டவரோடு முகமுகமாக தரிசிப்போம் என்பதுதான். நல்லவர்கள் அத்தனை பேரும் மோட்சத்தில் அவர்கள் இருக்கின்றார்கள். நல்லவர் அத்தனை பேருக்கும் ஆண்டவர் மோட்ச வாசலில் திறந்து விடுகிறார். பிரியமான சகோதர சொல்லே, அப்ப அன்னை மரியாள் மட்டுமல்ல, நாமும் நல்லவர்களாக, ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக, ஆண்டவருடைய மீட்பு பணிக்காக, ஆண்டவருடைய ரட்சிப்புக்காக, ஆண்டவருடைய மறு வருகைக்காக பாடுபடக்கூடிய உழைக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் கண்டிப்பாக நிச்சயமாக விண்ணகம் உண்டு என்றால் அது மிகையாகாது. பாரத தேசத்தோடும் நம்முடைய திருச்சபையோடும் இணைந்து விடுதலையின் பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். இந்த விடுதலை வெளி உலகத்தில் மட்டுமல்ல, நாமும் விடுதலை அடைந்தவர்களாக வாழ வேண்டும். நம்முடைய சிந்தனையில், நம்முடைய பேச்சில், நம்முடைய கருத்தில், நம்முடைய செயலில் விடுதலை பெற்றவர்களாக வாழ வேண்டும் என்று இந்த நாளுடைய திருவிழாவோடு இணைந்து ஜெபிப்போம். பரலோகத்தந்தை இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி. இன்று எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை எங்களுடைய பாரத தேசத்தோடு நாங்கள் கொண்டாடக்கூடிய இந்த அருமையான நேரத்திலே சிறப்பான விதத்துல அத்தனை தலைவர்களுக்காகவும், எங்களை ஆட்சி செலுத்தக்கூடிய அத்தனை தலைவர்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கின்றோம். எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லாத சூழ்நிலையினை உருவாக்கி கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். அப்பா தகப்பனே, இன்று அன்னை மரியாளுடைய இந்த விண்ணேற்பு பெருவிழாவில் அவரை நீ விண்ணிற்கு அழைத்துச் சென்றது போல நாங்கள் ஒரு நாள் விண்ணிற்கு வருவோம் என்பதுதான் எங்களுடைய விசுவாசம். அதற்கு இந்த மண்ணகத்துல நாங்கள் இனியவர்களாகவும் நேர்மையுள்ளவர்களாகவும் கற்புள்ளவர்களாகவும் கண்ணியம் நிறைந்தவர்களாக நன்னயம் நிறைந்தவர்களாக மேன்மை தாங்கியவர்களாக நல்லதே நினைக்கக்கூடிய அத்தனை நேர்மறை சிந்தனை கொண்ட பிள்ளைகளாக என்று வாழ, உம்மை மட்டுமே சார்ந்தவர்களாக, உம்மை உமக்கு மட்டுமே வாழக்கூடிய மக்களாக, உம்முடைய பணிக்கும் உம்முடைய சீடத்துவத்துக்கும் ஏற்ற வாழ்வு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் இனிய சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்களையும் அன்னை மரியாள் விண்ணேற்பு பெருவிழா திருவிழாவையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.